Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து வெள்ளிக்கிழமை vlog தான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறைய பேர் வந்து தமிழ்புத்தாண்டு வந்து எப்படிக்கா செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால சரி இன்னைக்கே வந்து வீடியோ கொடுத்துட்டா நாளைக்கு வந்து உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணுறது கரெக்டாக இருக்குன்றதால இன்னைக்கே வந்து நான் வீடியோ கொடுக்குறேன். இந்த தமிழ் வருடப்பிறப்புக்கு என்ன செய்யணும், என்ன படைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுன்றதை இதில் வந்து vlogல வந்து ஷேர் பண்ணுறேன். நான் போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமாக தான் நான் செஞ்சிருந்தேன். ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சிருந்தேன். இவங்க இந்த கனிகாணுதல் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை 1க்கு வந்து நான் இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்லாம் கிடையாது. நம்மளோட விருப்பம் தான், நம்மளோட நல்லதுக்கு தானே நம்ம செய்யறோம். நம்ம வாழ்க்கை வந்து முன்னேறி போகிறதுக்கு, நம்ம தொழில் வந்து நல்லபடியாக நடக்கிறதுக்கு, நம்ம வாழ்க்கையில எல்லா வளமும் கிடைக்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம செய்ய போறோம். அதனால இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்லாம் கிடையாது. யார் வேணா தாராளமா வந்து செய்யலாம் அந்த கனிகாணுதல. இந்த விளாக்ல கனிகாணுதலுக்கு நம்ம என்னெல்லாம் முந்தா நாளே வந்து ரெடி பண்ணணும் அப்படின்றத வந்து நான் டீட்டெயிலா வந்து சொல்றேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கொஞ்சம் விடிஞ்ச பிறகுதான் எந்திரிச்சேன். வெள்ளிக்கிழமைனாலே ஒரு 4:30 மணி அந்த மாதிரி எந்திரிச்சு பூஜை வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இன்னைக்கு 6 to 7 தான் படிச்சிருந்தேன். இருந்தாலுமே வந்து விடிஞ்ச பிறகுதான் எந்திரிச்சேன். நேத்து வந்து ஒரு 7 மணி இருக்கும் நைட்டு. நான் தனியா வந்து அந்த பாம்பை வந்து பார்த்திருந்தேன் கண்டிப்பா வந்து அழுதுருப்பேன். இவர் வந்து பக்கத்துல இருந்ததால எனக்கு வந்து அந்த அளவுக்கு எதுவும் தெரியல. ஆனா செம்ம பயம், ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும் போல இருக்கு அந்த பாம்பு. இது வரைக்கும் நாங்க பார்த்திருக்கோம், இங்க சுத்தி இருக்கிற பாம்பு ஒரு அளவுக்கு பெருசாதான் இருக்கும். நேத்து வந்து பார்த்த பாம்பு பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசு. அவ்வளவு பெருசு பாம்பு நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நான் பார்க்கவே இல்லை. அது என்னமோ அது வீட்டுக்கிட்ட இருந்து அவ்வளோ இந்த ரோடை வந்து கிராஸ் பண்ணி போகுது, அவ்வளோ பெருசு. அதை பார்த்தோன்னே எனக்கு எந்திரிச்சு வரணும்னே தோணலை அந்த அளவுக்கு. சரி விடிஞ்ச பிறகு நம்ம எந்திரிச்சு போய்க்கலாம்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் விடிஞ்ச பிறகு சாணி தெளிச்சு கோலம் போட்டு பூஜை வேலைக்கு நான் ஸ்டார்ட் பண்ண வந்தேன். ஒரு சிலர் வந்து அக்கா பூஜை வீடியோவா கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஒரு சிலர் வந்து ஏன்க்கா பூஜை வீடியோவா கொடுக்குறீங்க, போர் அடிக்கிற மாதிரி இருக்கு, நார்மல் வீடியோ கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதனாலதான் வந்து நான் வாரத்துல ஒரு 2 நாள் மட்டும் பூஜை வீடியோ கொடுத்துட்டு மற்ற நாள்ல வந்து நார்மல் வீடியோ கொடுக்கலான்னு இருந்தேன். மற்ற ஃபங்க்ஷன்லாம் வரும் இல்லையா மற்ற நாள்ல, அதை மட்டும் வீடியோ கொடுக்கலான்னு இருந்தேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ஏன்க்கா பூஜை வீடியோ எல்லாம் இப்ப போட மாட்டீங்க அப்படின்ற மாதிரி. ஒரு சிலருக்கு வந்து அப்படி தோணலாம், ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி மாத்தி மாத்தி தோணலாம் இல்லையா. அதனால சரி கொஞ்சம் மாத்தி மாத்தி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் கொடுத்திருந்தேன். இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில வந்து பூஜை பண்றதுக்கு பூஜை வேலையில செஞ்சுக்கிட்டே நான் வந்து சித்திரை 1க்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றத வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வருஷம் தமிழ் வருடப்பிறப்பு வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வருது.
வருடப்பிறப்பை வந்து பாத்தீங்கன்னா நம்ம இனிமையா வந்து வரவேற்கணும் இல்லையா? அதனால முந்தா நாளே வந்து சனிக்கிழமையே என்ன பண்ணுங்க, வீடெல்லாம் தொடச்சு நம்ம வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாள் நம்ம வியாழக்கிழமை எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி ஃபுல்லா வந்து பூஜை ஜாமான் வீடு எல்லாம் கிளீன் பண்ணிட்டு மா இலை தோரணம் வந்து உங்களுக்கு கிடைச்சதுன்னா மா இலை தோரணம் வந்து கட்டிக்கோங்க. இல்லைன்னா வந்து மாங்கொத்து வேப்பங்கொத்து இந்த மாதிரி வந்து நிலைவாசல்ல வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நிலைவாசல் அலங்காரம் பண்றது, மா இலை தோரணம் கட்டுறதெல்லாம் வந்து முன்னாடியே வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அப்ப வந்து நம்ம அன்னைக்கு வந்து மறுநாள் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த டைம்ல போய் நம்ம இதெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால வந்து அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு நம்ம கனிகாணுதல் எதுக்காக நம்ம செய்யணும்னு பாத்தீங்கன்னா, அந்த தட்டுல எப்படி நம்ம எல்லாம் நிறைச்சி வச்சிருந்து நம்ம அதோட முகத்துல வந்து முழிக்கிறோமோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து எதுவுமே நம்ம குறையாம அது மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் சித்திரை 1க்கு இந்த கனிகாணுதல் வந்து நம்ம செய்யறோம். மற்றபடி பாத்தீங்கன்னா வேற எதுவுமே கிடையாது. இதுக்காக நம்ம அவங்க தான் முறைப்படி செய்யணும், இவங்க தான் முறைப்படி செய்யணும்னு கிடையாது. யார் வேணா இதை செய்யலாம். இது வந்து நான் போன வருஷம் செஞ்சிருந்தேன். நான் என்னென்னலாம் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்றத உங்ககிட்ட காமிக்கிறேன். ஒரு தாம்பூல தட்டுல வந்து கண்ணாடி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சித்திரை மாசத்துல வந்து முக்கணிகள் நமக்கு கிடைக்கும். மா, பலா, வாழை இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். வேற எந்த பழம் கிடைச்சாலுமே அதை வந்து எடுத்துக்கோங்க. தாராளமா வாழைப்பழம் எப்பவுமே நம்மளுக்கு கிடைக்கிறது, அதையுமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு எலுமிச்சை மழை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கண்ணாடி வளையல், மங்களகரமான பொருட்கள் வந்து கண்ணாடி வளையல், மஞ்சள் கயிறு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வாசனை மிகுந்த மல்லிகைப்பூ கிடைச்சா வந்து எடுத்துக்கோங்க. குண்டு மல்லி, மல்லிகைப்பூ இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டுல இருந்ததுன்னா காசுகள், சில்லறை காசுகள் இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். தாள் காசுகள் உங்ககிட்ட நிறைய இருந்ததுன்னா அதையுமே வந்து எடுத்து வச்சுக்கலாம். உங்ககிட்ட என்னென்ன நகைகள் இருந்தாலும் வெள்ளி காசுகள், வெள்ளி பொருட்கள் இது எல்லாமே இருந்தா அதை வந்து நம்ம தட்டுல வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நவதானியங்கள் ஏதாவது உங்ககிட்ட இருந்ததுன்னா அதையுமே வந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து அரிசி, பாசி பருப்பு, துவரம் பருப்பு, ஒரு 3 பொருட்கள் இருந்தா மட்டும் போதும். அதை வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். இதெல்லாம் நம்ம எடுத்து ஒரு தட்டுல வச்சுட்டு அதை போய் நம்ம காலைல எடுத்து பாக்குறப்ப பாத்தீங்கன்னா அதோட முகத்துலதான் நம்ம போய் முழிக்கிறோம். அந்த கண்ணாடியில வந்து நம்ம பாக்கணும். அந்த மாதிரி நம்ம பாக்குறப்ப அந்த ஆண்டு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம செழிப்பாவும் இனிமையாவும் இருக்கும், நம்ம செல்வ வளத்தோட இருப்போம்னு சொல்லிட்டு ஐதீகத்துக்கு தான் அதை வந்து நம்ம பார்க்க சொல்றாங்க. இப்ப இந்த பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு அது கூடவே பாத்தீங்கன்னா கல் உப்பு, மகாலட்சுமியோட சொரூபம் இல்லையா, கல் உப்பு ஒரு சொம்புல வந்து தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே நம்ம பாக்குறப்ப அந்த கண்ணாடியில வந்து தெரியணும். ஃபர்ஸ்ட் அந்த எந்திரிச்ச உடனே நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுல வந்து யார் எந்திரிக்கிறோமோ அவங்க வந்து பக்கத்துலயே வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம எந்திரிக்கிறப்ப தொட்டு அழகா பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கண்ணாடியில வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்திரிச்சு வந்து யார் யார் வந்து எந்திரிச்சு வராங்களோ ஃபர்ஸ்டே வந்து முன்னாடி நாளே வந்து சொல்லிடுங்க. இந்த மாதிரி எந்திரிச்சு வரப்ப சொல்லிட்டு வா அப்படின்ற மாதிரி அவங்கவுங்க எங்க வீட்டுல நாங்க எப்படி பார்த்தோம்னு சொல்லிட்டு லாஸ்டா வந்து வீடியோல வந்து காமிக்கிறேன். அதே மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. ஒரு ஒரு ஆளா வந்து கண்ணை மூடிக்கிட்டு அந்த தட்டை வந்து பாக்குற மாதிரி வந்து செய்யுங்க. இந்த கனிகாணுதல் வந்து செய்யறப்ப நம்ம ஒரு சிலர் வந்து பூஜை ரூம் போக முடியாது, பீரியட் டைமா இருந்தா ஒன்றும் தப்பு கிடையாது. இது பூஜை ரூம்ல தான் வச்சு பார்க்கணும்னு கிடையாது. நீங்க ஹால்ல கூட இருந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு இடத்துல வந்து வச்சுட்டு எல்லாரும் வந்து நம்ம வீட்டுல வந்து பாத்துக்கலாம். பூஜை ரூம் தான் போகணும்னு அவசியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் நம்ம ஹால்ல வச்சுட்டு எல்லாரும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் அந்த தட்டை எடுத்துட்டு போய் பூஜை ரூம்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை வேலையை வந்து செய்யலாம். ஒரு சிலருக்கு வந்து அன்னைக்கு வந்து வடை பாயாசத்தோட சாப்பாடு செஞ்ச பழக்கம் இருக்கும். இல்லைன்னா நம்மளால முடிஞ்சு சக்கரை பொங்கல், பால் பாயாசம் இந்த மாதிரி வச்சு கூட பாத்தீங்கன்னா நைவேத்தியமா வந்து படைச்சிக்கலாம். இல்ல அதுவும் முடியலன்னா நம்ம தட்டெல்லாம் பழம்லாம் வச்சிருக்கோம் இல்லையா, அதே வந்து நான் நைவேத்தியமா வச்சு நம்ம சாமியை வந்து கும்பிட்டுக்கலாம். எங்க வீட்டுல வந்து பழக்கம் வந்து பாத்தீங்கன்னா வருஷ பிறப்பு அன்னைக்கு பாத்தீங்கன்னா வடை பாயசத்தோட சாப்பாடு செஞ்சு வந்து படைப்போம். அதுவும் அன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமா என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா மாங்காய் பச்சடி சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து செய்யணும். இந்த சித்திரைக்கனிக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுசுவையும் நம்ம சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த கசப்பு துவர்ப்பெல்லாம் நம்ம விட்டுடுவோம். அதனால வந்து அன்னைக்கு மாங்காய் பச்சடியில வந்து பாத்தீங்கன்னா மாங்காயில வந்து இனிப்பு இருக்கும், துவர்ப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும், இதெல்லாம் இருக்கும் இல்லையா. அது கூட வந்து மாங்காய் பச்சடி செஞ்சுட்டு அது கூட வந்து பாத்தீங்கன்னா வேப்பம்பூ வந்து இந்த சித்திரை மாசத்துல இருந்து நிறைய கிடைக்கும். அதை வந்து அந்த மாங்காய் பச்சடியில ஒரு கொத்து வந்து உருவி போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேப்பம்பூ வந்து நிறைய கிடைச்சதுன்னா பூஜை ரூம்லயும் பாத்தீங்கன்னா ஒரு கொத்து வந்து வைங்க. இது எதுக்காக பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம செய்யறப்ப அறுசுவையும் நம்ம சாப்பிட்ட சாப்பிட்ட வந்து திருப்தி வந்து கிடைக்கும். இந்த அறுசுவை எதுக்காக நம்ம சாப்பிடணும்னு பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய வந்து கஷ்டங்கள் துன்பங்கள் இதெல்லாம் வந்து கடந்து வரணும். எப்பவுமே வந்து இனிமையா இருக்காது இல்லையா, அதுக்காக தான் அந்த அறுசுவை வந்து அன்னைக்கு வந்து நம்ம சாப்பிடுறது. இந்த தமிழ் புத்தாண்டை இப்படிதான் நம்ம கொண்டாடணும். அந்த சித்திரை மாசத்துல வந்து என்னென்ன கிடைக்குதோ அதை வச்சு நம்ம தமிழ் புத்தாண்டை வந்து நம்ம வரவேற்கணும். அதே மாதிரி தை மாசம் வந்து பாத்தீங்கன்னா அப்ப என்ன நம்ம கிடைக்குதோ அதை வச்சு நம்ம அந்த தை மாதத்தை வந்து நம்ம வரவேற்கணும். காலங்கள் மாற மாற பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து மாறியும் போகுது. நம்மளோட சங்கதினருக்கு வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய காலத்துல இதை வந்து இந்த மாதிரிதான் செய்யணும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு நினைவுபடுத்தணும் இதெல்லாம். இப்ப நம்ம செய்யறத பார்த்து பசங்களும் பாத்தீங்கன்னா அப்புறம் அவங்க ஜெனரேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து செய்வாங்க. அதை வந்து அப்படியே கடைபிடிப்பாங்க, இந்த மாதிரிதான் வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி. நான் போன வருஷம் அந்த வீட்டுக்கு வந்த புதுசுல வந்து இது செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து செஞ்சிருந்தேன். அதை வந்து பசங்க அதே மாதிரி பார்த்துட்டு இந்த வருஷமும் நம்ம செய்யலாமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம எப்ப செய்வோம் அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரிதான் ஒரு சில விஷயம்லாம் வந்து பசங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போகணும் அடுத்த ஜெனரேஷனுக்கு. இப்ப நான் தட்டுல எடுத்து வச்சிருக்கேன் இல்லையா, இதெல்லாம் வந்து நான் போன வருஷம் வந்து எடுத்து வச்சிருந்தேன். பலாப்பழம்லாம் வந்து அப்ப சீசன் வந்து கிடைக்கும் இல்லையா, ஒரு 20 ரூபா பாக்கெட்ல வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வாழைப்பழம், ஆப்பிள் அது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். ரொம்ப அதிகமா வந்து ஒரு ஒரு கிலோ 2 கிலோ வாங்கிட்டு வந்து வைக்கணும்னு கிடையாது. ரெண்டு ரெண்டு பழம் ஒரு பழம் இருந்தா கூட போதும். மாங்காய் வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து கிடைச்சிருந்தது, மாங்காயுமே வந்து எடுத்து வச்சிருந்தேன். இந்த மாதிரி நம்ம கிட்ட என்ன இருக்கோ கிடைச்சதை வந்து மங்கள பொருட்கள் இந்த மாதிரி சிம்பிளா எளிமையா வந்து நம்ம கிடைச்சாலும் எடுத்து வச்சு கனிக்காடுதல் வந்து செய்யலாம். நவதானியத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல என்ன பருப்பு அரிசி இதெல்லாம் இருந்தா கூட எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா நவதானிய பாக்கெட் கூட வந்து பாக்கெட்னா ஒண்ணு வாங்கிட்டு வந்து வச்சு அதுவுமே வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம பாக்குறப்ப பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை அந்த வருஷம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா இனிமையா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்கு. படைக்கிறது உங்களால முடிஞ்சா பால் பாயாசம் இல்லைன்னா வந்து சக்கரை பொங்கல் இது ஏதாவது செஞ்சு வச்சு படைக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த தட்டுல இருக்கிற பழமே வச்சு நைவேத்தியமா வந்து படைக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து வடை பாயாசத்தோட செஞ்சு வைக்கிற பழக்கம் இருக்கும். எங்க வீட்லயுமே அந்த மாதிரிதான். அந்த மாதிரி படைக்கிறதுக்கு முன்னாடி வந்து உப்பு கண்டிப்பா வந்து வாங்குங்க. தமிழோட முதல் வருஷம் இல்லையா, அன்னைக்கு வந்து உப்பு வாங்குங்க கண்டிப்பா. மஞ்சத்தூள், அரிசி இந்த மாதிரி மங்கள பொருட்கள் வந்து வாங்க. மல்லிப்பூ இந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணுங்க. மாங்காய் பச்சடி வந்து நான் போன வருஷம் தான் இது வந்து செஞ்சிருந்தேன். காலையில பிரம்ம முகூர்த்த விளக்கேத்துறப்ப பாத்தீங்கன்னா நைவேத்தியமா மாங்காய் பச்சடி வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் போல வந்து பாத்தீங்கன்னா வடை பாயசத்தோட சாப்பாடு வந்து செஞ்சிருந்தேன். மாங்காய் பச்சடி எப்படி செய்யறதுக்கான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் வந்து வர ஷார்ட்ஸ்ல வந்து உங்களுக்கு எப்படி செய்யறதுன்னு வந்து கொடுக்குறேன். இந்த மாதிரி தான் போன வருஷம் தமிழ் புத்தாண்டு வந்து கொண்டாடி இருந்தேன். இதுல ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு நீங்களும் வந்து சிறப்பா சந்தோஷமா கொண்டாடுங்க. இந்த வருஷம் எல்லாரோட வாழ்க்கையிலும் இனிமையானதா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் அட்வான்ஸ் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.